Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் nethili meen varuval சூப்பராக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் வாங்கின நெத்திலி மீனெல்லாம் கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு, கடுகு போட்டுனதும் கறிவேப்பிலை போட்டு நறுக்கி வச்சுருந்த பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டெண்ணம் சேர்த்தாச்சு. நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுக்கணும். நல்லா அப்பப்போ கிளறி விடணும். அப்போ தான் வெங்காயம் கரிஞ்சு போகாது. இல்லைன்னா ஒரு சைடு நல்லா கரிஞ்சு போயிடும் பார்த்துடுங்க. அதனால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க அப்பப்போ. இன்றைக்கி சமையல் வந்து ஹெலுவோடது தான். ஹெலு தான் இதை செய்கிறேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகும்படியாக நல்லா கிளறி விடணும். இப்போ நறுக்கி வச்சுருந்த நல்லா ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. நல்லா தக்காளி வதங்கி வரணும். நல்லா வதங்கினா தான் நம்ம மீன் சேர்க்குறப்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான மசாலா ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துருக்குறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெப்பர், அரை டீஸ்பூன் மாதிரி பெப்பர் சேர்த்துக்கணும். உங்களுக்கு இன்னும் காரம் தேவைன்னா பெப்பரும் சில்லி பவுடரும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா மசாலையில் பச்சை வாசனை போகும்படியாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி மீனையும் சேர்த்தாச்சு. நெத்திலி மீன் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ வந்து கடையில் இந்த சீசனும் என்னமோ சின்ன சின்ன நறு நறுன்னு உள்ள நெத்திலி கிடைக்கிது. ஒரு நாள் நல்ல நெத்திலி கிடைக்கிறப்ப இது மாதிரி வாங்கி செய்து பாருங்கள். நெத்திலி கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் தான் வறுவலுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி தீஞ்சு போயிடும், இல்லைன்னா பொடிஞ்சு போயிடும், அந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் நல்ல சைஸ் உள்ளதுன்னா சூப்பராக பண்ணி எடுக்கலாம் பார்த்துடுங்க. இப்போ ஒரு சைடுலேருந்து மறு சைடுக்கு மறைச்சி போடணும். மறைச்சி போடுறப்ப பொடியாமல் கொஞ்சம் மறைச்சி போடுங்க. இது ஒன்று ஒன்றா மறைக்க முடியாது பார்த்தீங்களா. ஒரு ஃப்ளாட்டாக உள்ள ஸ்பூன் எடுத்து மறைச்சி போட்டிங்கன்னா ஈஸியாக மறைச்சி போட்டுடலாம். எல்லாத்தையும் ஈவனாக மறைஞ்சு கிடைக்கிறது மாதிரி மறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு சைடெல்லாம் மறைச்சி போட்டு கொஞ்சம் ட்ரை ஆகி வருது, நமக்கு பார்த்தாலே தெரியும். ரெண்டு சைடும் நல்லா மறைச்சி போட்டு ட்ரை ஆகி வெந்து வந்ததும் நம்ம மல்லி இலை தூவ வேண்டியதுதான். இது மாதிரி தூவி ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்தோன்னா சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. சுட சுட சோறு கூட சாப்பிட அடிப்பொலியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.